அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு நாச்சிமுத்து குமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். சார்ட்டர்ட் அக்கவுண்ட் என சொல்லப்படும் பட்டய கணக்கியல் பாடப்பிரிவு எந்த பாவக்காரகம், எந்த கிரக காரகம் மற்றும் இந்த பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற தசாபுத்திகள் எவ்வாறு அமைய வேண்டும், சற்று விளக்கம் தாருங்கள் ஐயா. நான் அந்தியூரிலிருந்து நாச்சிமுத்து அப்படின்னு சொல்லியிருக்கார். முதல்ல இது என்ன பாவம்னு பார்க்கும்போது மூணாம் பாவம். இதுக்கு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன், குரு ரெண்டு கிரகத்தை எடுத்துக்கலாம். மெயினாக புதன் அப்படிங்கிறது அதிகமாகவும் குரு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கலாம். ஏன் மூணாம் பாவம் சொல்லிட்டுனா இந்த அக்கௌண்டன்ட், இந்த அது கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, வேர்வை சிந்தாமல் செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் மூணாம் பாவம் தான். ஏன்னா வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைகள் என்பது எட்டாம் பாவம், அப்புறம் நாலாம் பாவம். ஏன்னா ஆறாம் பாவம் தான் உடல் உழைப்புன்னு சொல்லுவோம். அந்த ஆறாம் பாவத்தை வலுப்படுத்தக்கூடிய பாவம் எட்டாவது வீடு, நாலாவது வீடு. ஏன்னா நாலுங்கிறது ஆறுக்கு முன் பரிணாமம், இது இப்போ எட்டுங்கிறது பின் பரிணாம பரிமாணன்ற மாதிரி. வெறும் ஆறுனா நூறு மார்க்னா, நாலுனா இரநூறு மார்க், எட்டுனா இரநூறு மார்க். அந்த ஆறாம் பாவத்திற்கு காரகத்தை நல்லா மல்டிப்ளை பண்ணக்கூடிய பாவம் தான் அது ரெண்டும். நாலுனா தொடர்ச்சியான வேலை, சலிப்பாக மனசு ஒத்து செய்யக்கூடிய வேலையெல்லாம் இல்லாத வேலை தான் நாலாம் பாவம். அதான் உடல் வலிகளையும் மன இதுவும் தரக்கூடியதான் நாலாம் பாவம். எட்டாம் பாவம் கடுமையான உடல் வலி, உடல் வலி அதிகமாக தரக்கூடிய பாவங்கிறது எட்டாம் பாவம். எட்டாம் பாவ தொழில்கள் உடல் வலிக்கும் ஆபத்துக்கும் மன உளைச்சலையும் தரக்கூடிய வேலைகள். நாலுங்கிறது ச சலிப்பை தரக்கூடியது, திரும்ப திரும்ப ஒரே மாதிரி வேலையை ஒரு டிட்டோவாக செய்கிற மாதிரி, அதிலிருந்து நம்ம ஒரு டெம்ப்ளேட் மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறது, ஒரு ஒரு சந்தோஷம் இல்லாமல் ரொட்டீனாக பண்ணுற மாதிரி. மூணுங்கிறது என்னென்னா இந்த நாலையும் எட்டையும் உடைக்கக்கூடிய பாவம். நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு, எட்டாம் வீட்டுக்கு எட்டாவது வீடு. அப்போ மூணாம் பாவங்கிறது சும்மா எழுத்து வேலை, கைகளை மென்மையாக பயன்படுத்தக்கூடிய வேலை தான். அது கை விரல்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்கும், கைகளில் மொத்தத்துக்கும் வேலை இருக்காது. இந்த விரல்களுக்கு காரகன் என்பது புதன், நம்ம பொதுவாக சொல்லுவோம். புதன் வந்து புத்திக்கு காரகன். ரெண்டாவது விரல்களுக்கு காரகன். செவ்வாய்ங்கிறது கைக்கு காரகன், புதன் வந்து விரலுக்கு காரகன். ஏன்னா விரலை மட்டுமே ஒருத்தர் பயன்படுத்துறாரு அப்படின்னா என்ன பண்ணுவார்னா எழுதுவார், அவ்வளோதான். கம்ப்யூட்டரில் டைப் அடிப்பார், அவ்வளோதான். மொத்த கையும் ஒருத்தர் பயன்படுத்துறாருன்னா ஒரு கனமான பொருளை தூக்குவார், அப்போ மொத்த கையும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து உடலில் வலிமை தேவை. அப்போ உடலில் வலிமையும் இருக்கும், ரெண்டாவது உடல் உடல் கொஞ்சம் வலியும் இருக்கும் அந்த வேலையை செய்யும்போது.
அப்போ அதுக்கு வந்து செவ்வாய் கிரக காரகம். இது வந்து வெறும் டைப்பிங்கு, இந்த மாதிரி மென்மையாக மேலோட்டமாக ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் இது. அதனால் மூணாம் பாவம் சொல்கிறோம். கிரக காரகம் புதன் சொல்கிறோம். அதுக்கு காரணம் வந்து விரல்கள், ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறதுக்கு இந்த புதன் தான் காரகன். அதாவது மூணாம் பாவத்தில் மூணாம் பாவம்னா அந்த மூணாம் பாவத்தில் ஒம்பது கிரகத்துக்கும் காரகம் இருக்குது. ஒம்பது கிரகத்துக்கு காரகம் இருக்கும்போது இதில் எந்த கிரகத்துக்கு அதிகமாக இருக்குன்னா புதனுக்கு மூணாம் பாவ காரகங்கள் நிறைய நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குருன்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம் எல்லாமே நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னா அந்த சிஏ அதான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அதாவது வருமான வரித்துறை, வ வருமானம் சம்பந்தமான வேலை, கணக்கு போடுற அந்த கணக்கு வேலை தான் நினைக்கிறேன் நான். அதுதான் நினைக்கிறேன். ஒருவேளை வேறு தப்பாக இருந்தால் நீங்கள் என்ன சொல்லிட்டுங்க. அப்போ இந்த வருமானங்கள், வரவு செலவு கணக்குகள், பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கிறதால குருவோட காரகத்தையும் எடுத்துக்கிறோம், குருன்ற பிளானட்டையும் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தில் மூணாம் பாவம், இது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு மரியாதைக்குரிய வேலை, ஒரு தொழில் அங்கீகாரம் இருக்கிற வேலைங்கிறதால இந்த மூணாம் பாவம் ஆறாவது வீடையும் பத்தாவது வீடையும் தொடர்பு கொண்டா நல்ல சிறப்பான அமைப்பு. நாலாவது வீடு தொடர்பு கொண்டா இடைநிலை ஊழியர் தான் கடைசி வரைக்கும். அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படித்தாலும் அரைச்சமாகவே அரைக்கிறது நாலாம் பாவம். அதாவது பத்தாம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பத்தாம் பாவத்துக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது நாலாம் பாவம். நாலாம் பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் பாவத்தோட ஸ்ட்ரென்த்தை பாதியாக குறைச்சிரும். அதனால நம்ம என்ன சொல்கிறோம்னா, அதாவது பாட்டம் அப்படிங்கிறது நாலாம் பாவம், உச்சிங்கிறது பத்தாம் பாவம். இப்போ பத்தாம் பாவங்கிறது உச்சி, உயர்ந்த நிலைங்கிறது. அப்போ தாழ்ந்த நிலைங்கிறது நாலாம் பாவம். பத்தோட பதினொன்னா வேலை செய்யறது நாலாம் பாவம். ஒரு நிறுவனம் ஒரு நிறுவனத்தில் ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பேர் நாலாம் பாவம். ஆறாம் பாவத்தில் சேர்ந்தவங்க ஒரு நாலு பேர் இருப்பாங்க. பத்தாம் பாவம் சேர்ந்தவர் ஒருத்தர் தான். எட்டாம் பாவம் சேர்ந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதாவது ஒரே ஒரு ஒரு வேலையை சொன்னால் அப்படியே மிஷின் மாதிரி செய்யக்கூடிய வேலைகள்லாம் நாலாம் பாவம். அப்போ சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் மரியாதைக்குரிய வேலைங்கிறதால அவங்க வந்து ஆறாம் பாவத்துலேயும் பத்தாம் பாவத்துலேயும் வந்துடுவாங்க. ஓகேங்களா? அல்லது ஏழு பதினொன்று இந்த மாதிரி எடுக்கலாம். ஏன்னா அந்த ஆறு பத்தை கொஞ்சம் கெடுக்காமல் இருக்கிற பாவம் தான் ஏழு பதினொன்று. அப்போ மூணாம் பாவம் ஏழு பதினொன்னையோ அல்லது ஆறு பத்தையோ தொடர்பு கொண்டால் அது ஆறு பத்துனா நல்லா அதிகாரமாக இருக்குது, ஏழு பதினொன்னா கொஞ்சம் அதிகாரம் இல்லாமல் ரொம்ப சமயோஜ சமயோஜித புத்தியாக ரிலாக்ஸாக பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ மூணாம் பாவம் ஏழு பதினொன்று அல்லது ஆறு பத்து, அதே தான் புதன் ஏழு பதினொன்று ஆறு பத்து, குரு ஏழு பதினொன்று ஆறு பத்து. சரி, எட்டாவது வீடும் இருக்குது அவருக்கு அப்படின்னா பொய் கணக்கு எழுதுறது இந்த மாதிரி மா அப்பப்போ மாட்டிக்கிறது இவங்களாம் எட்டாம் பாவம். ஓகேங்களா? அதாவது என்னென்னா ஒரு ஒருத்தர் இப்படி இருந்தால் தான் நல்லதுன்னு நம்ம சொல்லுவோம். நல்ல அரசியல் செல்வாக்கு யாருக்கு இருக்குன்னா ஏழாம் பாவம் நிறைய இருந்தால் அரசியல் செல்வாக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அரசியலில் ஒருத்தர் சிறப்பாக இருக்கணும்னா ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், நிறைய பிளானட் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளணும், ஜனரஞ்சகமாக இருப்பாங்க, எப்பயும் ஒரே மாதிரி இருப்பாங்க, எல்லா தரப்பு மக்களையும், அதாவது கட்சிக்காரன் மட்டும் இல்லாமல் எல்லா க தரப்பு மக்களையும் அவங்க பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் அதே நேரத்தில் நாலாம் பாவம்னு அதிகமாக ஒருத்தருக்கு இருந்தால் அவங்க என்ன ஆகுனா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் இருக்கிற ஓட்டுகள் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃபிக்ஸடு ஓட் பேங்க் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வெறும் நாலை வச்சு முடியாது. அப்படி ஆனால் நாலாம் பாவம் இருக்கிறவங்களும் சில பேர் அரசியல் இருப்பாங்க, நிறைய சொத்து சேர்ப்பாங்க, பேர் கெடுப்பாங்க. இந்த தசாபுத்திகள் ஏதோ கொஞ்சம் அப்பப்போ எங்கேயோ ஒரு ஏழு பதினொன்று வந்து அவங்க தப்பிச்சு விட்டுட்டே வரும். பன்னெண்டு பாவமாக இருக்குது. அப்போ நல்ல அமைப்புங்கிறது கிரகம், அந்த ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை விட்டு வேறு மாதிரி இருக்கும்போது வேறு சில ஒரு பாவம் கெட்டு போனால் கிரகம் நல்லா இருக்கும், கிரகம் கெட்டு போனால் பாவம் நல்லா இருக்கும், சம்பவம் நடக்கும்போது தசாபுத்தி நல்லா இருக்கும்போது தப்பிச்சுட்டு வந்துடுவாங்க. பட் ஒரு ரூல் பிரகாரம் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் மூணாம் பாவம் ஆறு பத்து அப்படின்னு வந்துட்டாவே சிறப்பு. அவங்க மூணாம் பாவத்தில் என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலில் வந்து டாப் ரேங்க்ல இருப்பாங்க. ஏழு பதினொன்று பிரச்சனை இல்லாமல் நீண்ட நாட்கள் இருப்பாங்க. ஆறு பத்துனா திடீர்னு உச்ச நிலைக்கு வந்துடுவாங்க. ஏழு பத்துனா கொஞ்சம் கொஞ்சமாக உச்ச நிலைக்கு, ஏழு பதினொன்றுனா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உச்ச நிலைக்கு வருவாங்க. டாப் ரேங்க்குக்கு போக முடியாது, ரெண்டாவது ரேங்க்கில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது மூணாம் பாவம் குரு புதன் இந்த பிளானட் வந்து ஏழு பதினொன்று ஆறு பத்தையும் தொடர்பு கொள்ளணும். ரெண்டாவது சிறப்பாக இருக்கணும்னா ஒரு பெரிய நபராக வரணும்னா அந்த ஜாதகத்தில் Lagna_Bavam வந்து மூணாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ, பத்தாம் பாவம் மூணாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ ஒரு சிறப்பான அமைப்பு. முதல்ல இந்த தொழில் வந்து அகம் சார்ந்த துறையா புறம் சார்ந்த துறையான்னு பார்க்கும்போது இந்த துறை வந்து அகம் சார்ந்த துறை. அதனால் Lagna_Bavam கொஞ்சம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டால் சிறப்பு. மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஐந்து பதினொன்று வந்தாலும் பரவாயில்லை. பத்தாம் பாவமும் இங்கே இரட்டைப்படையை விட ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாவே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா மென்மையாக இருக்கும் வேலைங்கிறதால. இங்கே பத்தாம் பாவம் வந்து இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொண்டால் தான் வலுவானது, அது பொது விதி. ஆனால் சிறப்பு விதி என்னென்னா தொழில் ஒன்று வந்து என்பது அகம் சார்ந்த துறை தொழிலாக இருந்தால் பத்தாவது பாவம் ஒற்றைப்படை தொடர்பு கொண்டால் நல்லது. புறம் சார்ந்த துறையா தொழிலாக இருந்தால் பத்தாம் பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்வது நல்லது. இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன துறையில் நம்ம வேலை செய்கிறோமோ அந்த துறைக்குண்டான பாவத்தை Lagna_Bavaமும் பத்தாவது பாவம் தொடர்பு கொண்டாவே அந்த துறையில் வந்து சிறப்பாக இருப்பாங்க. ஒருத்தர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவத்தை, அந்த துறைக்கு உண்டான பாவம் தான் ஹீரோ அங்கே. ஆனால் அதே நேரத்தில் Lagna_Bavaமும் பத்தாம் பாவமும் அந்த துறைக்கு உண்டான பாவத்துக்கு சாதகமான பாவத்தை தொடர்பு கொண்டால் அது சிறப்பு. இப்போ நான் வந்து ஜோதிடராக இருக்கேன், எனக்கு ஐந்தாவது பாவம் ஒன்று நாலு ஏழு பத்து. அதே மாதிரி குரு வந்து ஐந்து பதினொன்று, புதன் வந்து ஒன்று மூணு ஏழு பதினொன்று. இங்கே வந்து எட்டு பன்னெண்டு எதுவும் இல்லை. Lagna_Bavam ஒன்று மூணு ஏழு பதினொன்றுங்கிறதுல ஐந்தாவது வீட்டுக்கு சாதகமாக இருக்குது. பத்தாம் பாவம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு தொடர்பு கொள்ளும். இப்போ பத்தாம் பாவம் ஐந்தாவது வீட்டு தொடர்பு கொள்றதால ஒரு தொழிலே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த அகம் சார்ந்த பாவத்தை தொடர்பு கொள்றதால அகம் சார்ந்த தொழில்கள் சிறப்பு அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? அதாவது என்னன்னா அகம் சார்ந்த துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை சார்ந்து தான் இருக்க முடியும், தனித்து செயல்பட முடியாது. இதுதான் அகம் சார்ந்த துறைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தரை சார்ந்து தான் இருக்க முடியுமே ஒழிய அது தனித்து செயல்பட முடியாது.
இதை உங்களுக்கு புரிஞ்சிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம பன்னிரெண்டு காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பன்னிரெண்டு ராசிகளை நம்ம என்ன பண்ணுறோன்னா, நெருப்பு ராசியும் இந்த க காற்று ராசியும் வந்து தனித்து செயல்பட முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டால் தான் அது சிறப்பாக இருக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது தான் இப்போ காற்றுன்னு சொல்கிறது. அந்த காற்று வந்து அப்படியே பரவிக்கிட்டே இருக்கிறதுக்கு விட ஒரு டியூப்பில் போயிட்டு அது உள்ளே போயிட்டு உக்காந்துக்கிட்டு ஒரு டயரில் உள்ளே போயிட்டு ஒரு லாரியோட சக்கரத்தில் போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டா உங்களுக்கு பத்து டன்னு சரக்கு கூட அந்த காற்று எடுத்துகிட்டு போகும். அந்த பத்து டன்னு சரக்கை வந்து யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அந்த லாரியில் இருக்கிற சக்கரத்தில் இருக்கிற அந்த டியூப்பில் இருக்கிற அந்த காற்று தான். இந்த காற்றை பிடுங்கி விட்டுட்டா அந்த வண்டி நகராது. அப்போ பாருங்கள், அந்த காற்றுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது பாருங்கள். ஆனால் அதே காற்று வந்து தன்னால் தான் இந்த வண்டி மூ மூவ் ஆகுது அப்படின்ட்டு மொத்தத்துக்கு அந்த லாரியோட எனக்கு தான் அதிகமான பங்கு அப்படின்னு சும்மா காமெடியாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறதுக்காக, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அது அந்த காற்று என்ன, நான் தான் எனக்கு தான் அதிகமான பங்கு இருக்குது, இந்த லாரியோட விலை வந்து ஒரு பத்து லட்சம் அப்படின்னா என்னுடைய விலை வந்து ஒம்பது லட்சம் அப்படின்னு சொன்னால் சரி போனால் போனால் சொல்லிட்டு காற்று இறங்கி விட்டோம்னா போயிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அதனால தான் அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பத்தாம் பாவம் கெட்டு போனாலும் பரவாயில்லை. இன்னும் சொல்லப்போனால் அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பத்தாம் பாவம் கெட்டு போகணும். அதாவது பத்தாம் பாவங்கிறது மற்றவரை ஆளுமை பண்ணுறது, மற்றவங்களை ஆளுமை செய்யக்கூடிய அந்த அமைப்பு தான் பத்தாம் பாவம். அது இருந்தால் என்னன்னா கலைத்துறையில் சிறப்பாக இருக்காது. நீங்கள் கலைத்துறையில் சிறந்து விளங்குன நபர்களை பாருங்கள். நீங்கள் கலைத்துறையில் யார் யாரெல்லாம் சிறந்து விளங்குனாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை தன்மை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கலைத்துறை இங்கே யார் வேணால் எடுத்துக்கங்க, கலைத்துறையில் வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கணும், ஆளுமை தன்மை குறை குறைவாக தான் இருக்கும் அவங்களுக்கு. அதனால தான் அவங்களால இப்போ உதாரணத்துக்கு சிவாஜி கணேசன் வந்து மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஆளுமை தன்மை அவ்வளோ இல்லை. அவர் எந்த படத்தையாவது டேரக்டர் பண்ணிக்கிற டேரக்ட் பண்ணிக்கிறார பாருங்க, கரெக்டாக வந்துடுவார். ஷூட்டிங்க்கு வந்து கரெக்டாக இப்போ எட்டு மணிக்கு ஷூட்டிங்னா கரெக்டாக ஏழே முக்காவுக்கு சாப்பிட்டு வந்துடுவார். அவர் டிஃபன் சாப்பிட்டு வந்துடுவார். லேட்டானால் வீட்டில் இருந்தே அவங்க ஒய்ஃபு கொண்டாந்துருவாங்க. ரொம்ப தூரத்தில் ஷூட்டிங்னா கொண்டாந்துருவாங்க. கரெக்டாக ஸ்பாட்டுக்கு எட்டு மணிக்கு வந்துடுவார், முத ஆளாக வந்துடுவார். நல்ல பண்புகளை வளர்த்துக்குவார், திமிர் பிடிச்சிருக்க மாட்டார். நிறைய நடிகர்கள், நான் பேர் சொல்ல வரும்போது நிறைய நடிகர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல திறமை இருக்கும், ஆனால் திமிரு நிறைய இருக்கும். இந்த ஆறு பத்து பாவங்கள் அங்கங்கே உள்ள நுழைஞ்சிரும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களால இயங்க முடியாது. அதனால் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த தொழில்களையும் அகம் புறம்னு நம்ம பிரிக்கும் போது அகம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பத்தாவது பாவம் கெட்டு போனால் ஒரு வகையில் நல்லது. ஏன்னா தொழில் ரீதியாக அவங்க ஃப்ளெக்சிபிள் ஆகிடுவாங்க, சரி பரவாயில்ல அப்படின்வாங்க. விட்டு கொடுக்க தன்மை அதிகமாக இருக்கும். நீங்கள் சினிமா துறையில் வந்து ஆளுமைத்தன்மை நிறைய இருக்கிற நடிகர்கள் எடுத்துக்கிங்கன்னா, உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் கமலஹாசன் எடுத்துக்கங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் ஃபீல்டில் வந்தாங்க.
ரஜினிகாந்துக்கு ஆளுமை தன்மை கொஞ்சம் கம்மி, கமலஹாசனுக்கு கொஞ்சம் அதிகம். அவரே டேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தகவல், அது உண்மையாக பொய்யான்னு தெரில, ஆனால் சினிமாவை பற்றி அவ்வளோ தெரியாது எனக்கு. ஆனால் ரஜினிகாந்த் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் டைப். அவர் வந்து அவருக்குன்னு தனியாக படம் எடுத்து ஏதோ ரெண்டு படம் எடுத்திருக்காரு, ஃபெயிலியர் ஆகிப்போச்சுன்னு சொன்னாங்க. கமலஹாசன் நிறைய பட்ஜெட்லாம் போட்டு ரொம்ப அவரே டேரக்டராக இருந்து அதெல்லாம் பண்ணுவார், அப்புறம் தோற்றுருவார். அதாவது என்னென்னா, அகம் சார்ந்த லைன்னா அவனுடைய திறமையை அந்த திறமையை இன்னொரு திறமையோடு சேரும்போது, அந்த இன்னொரு திறமையோடு சேரும்போது அதனுடைய வேல்யூ வந்து அதிகமாகுது. அப்போ தான் அது அது வந்து எடுத்து காமிக்குது. அதனால் இந்த ஜாதகருக்கு பத்தாவது பாவமும் அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலுக்கு உண்டான பாவத்தையே காமிச்சிட்டா சிறப்பு, அல்லது அந்த தொழிலுக்கு சாதகமான பாவத்தை காமிக்கணும். இங்கே வந்து இப்போ பத்தாம் பாவம் அப்போ ரெண்டு தொடர்பு கொண்டா சிறப்பு இல்லையா அப்படின்னா, அகம் சார்ந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்துக்கு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறத விட லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டு தான் வரக்கூடாது. அப்போ பத்தாவது பாவம் எட்டு பன்னெண்டையோ Lagna_Bavam எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டையோ தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். அது ஒற்றைப்படை பாவம் இரட்டைப்படை பாவம் பார்க்கும்போது ஒற்றைப்படை பாவத்துக்கு மட்டும் அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டு என்பது தீமையை தராது. லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டு மட்டும்தான் தீமையை தரும். இரட்டைப்படை பாவங்களுக்கு அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டும் தீமை தரும், லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டும் தீமை தரும். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு மூணாம் பாவத்துடைய தசாபுத்தி ஓடுச்சுன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்க முடியாது. ஆனால் ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இல்லைன்னா ஒரு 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 சாஃப்ட்வேர் லைன் அல்லது வந்து ஒரு அக்கௌண்டன்சியில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது பாவம் வேலை செஞ்சால் அவங்க கம்ப்யூட்டர் லைனில் இருக்கலாம். ஏன்னா அது மூணுக்கு ரெண்டாக வேலை செய்யாது. லக்னத்துக்கு ரெண்டு என்ன விளைவு தருதோ அதே விளைவு தான் மூணுக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி வரும். அப்போ என்ன ஆகும்னா அவருடைய தொழில் திறமைகள் கொஞ்சம் கம்மியாகும், அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ் அதிகமாகும். ஏன்னா அந்த ரெண்டுங்கிறது பத்தாவது வீட்டை டெவலப் பண்ணிடும், மூணாவது வீட்டை கொஞ்சம் குறைக்கும். மூணாவது வீட்டை ரெண்டு கொஞ்சம் குறைக்கணும் என்னன்னா, மூணாவது பாவம் தன்னுடைய பாவத்துக்கு ரெண்டாவது பாவத்தை தொடர்பு கொண்டா என்ன விளைவோ அந்த விளைவு தான் ரெண்டாம் பாவம் வந்துடும். ஓகே ஓகேங்களா? அப்போ ஐந்தாவது வீடு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நாலு கூடிய தசாபுத்தி வரும்போது அது அவங்களுடைய திறமையை எழுபது சதவீதம் குறைச்சிரும், நூறு சதவீதம் குறைக்காது. ஏன்னா அந்த நாலு என்பது ஐந்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிறத விட லக்னத்துக்கு நாலாக இருக்கிறதால லக்னத்துக்கு நாலு எழுபது சதவீதங்கிறதால ஐந்தாவது வீடு தன்னுடைய திறமைகளை எழுபது சதவீதம் வரை குறைத்து கொள்கிறது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். இதை எட்டோ பன்னெண்டோ வரும்போது என்னன்னா நூறு சதவீதம் அது பேடு அப்படிங்கிற மாதிரி. அதனால நம்ம என்ன பண்றோம், அந்த தொழிலில் பாவக்காரகத்தை நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.